Theni Allinagaram அருகே மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தின் கீழ் சுமார் 600 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு சுயம்பு வீரப்ப ayyanar திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோயிலில் இன்று பிரதோஷத்தை முன்னிட்டு 5 அடி உயர நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக தனி சன்னதியில் அருள் பாலிக்கும் நந்தி பகவானுக்கு பால், தயிர், சந்தனம், தேன், இளநீர், விபூதி உள்ளிட்ட பொருட்கள் கொண்டு சிறப்பாக அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மூலவர் சுயம்பு வீரப்ப ஐயனாருக்கு வண்ண மலர் மாலைகளால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்ட தீபாராதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து நந்தி பகவானுக்கு வண்ண மலர் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்ட தூபத்துடன் பஞ்ச கற்பூர ஆரத்தி மற்றும் தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு வீரப்ப ஐயனாருக்கும் மற்றும் ஆதி பகவானுக்கும் நடைபெற்ற பிரதோஷ தின சிறப்பு பூஜைகளை கண்டு தரிசித்து சென்றனர்.